Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜெயலலிதா அம்மா தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு விதை போட்டவங்க அவங்க தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை வந்து உயிர்ப்போட வச்சிருந்தவர் எடப்பாடி தான், அதுவும் சந்தேகம் கிடையாது. அதனால் அவர் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு நான் தான் அதில் எல்லாம் செஞ்சேன்னு சொல்லிட்டு பாராட்டு விழா அந்த ஊரில் நடத்தினாங்க. அதில் எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிட்டார். அவருக்கு அங்கே பாராட்டு விழா பாராட்டு விழா நடந்த வரைக்கும் ஓகே தான், அவர் கலந்துக்கிட்டது வரைக்கும் தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதில் வந்து என்ன செஞ்சிட்டாருன்னா, அதுக்கு மூல காரணமாக இருந்த அம்மா ஜெயலலிதா அவங்க படம் இல்லை, அந்த கட்சியை ஆரம்பித்த நிறுவனர் எம்ஜி ராமச்சந்திரன் படம் இல்லை, தன்னுடைய படத்தை மட்டுமே போட்டு என்ன செஞ்சார், பத்திரிகை அடித்தார், பேனர் வச்சார், எல்லாம் செஞ்சார். அதனால் அது தவறு அப்படின்னு சொல்லி புறக்கணித்தார் செங்கோட்டையன். செங்கோட்டையன் செஞ்சது மிகச்சரியான ஒரு செயல்னு தான் சொல்லணும். எடப்பாடிக்கு என்ன நினப்புன்னா, நாம் மட்டும்தான் நம்ம அதிமுகவுக்கு அத்தாரிட்டி, ஏன்னா ஜெயலலிதா இல்லை, எம்ஜிஆர் இல்லை, மக்கள் அவங்கள மறந்தாச்சு, இனிமேல் நான் மட்டும்தான் அதை தூக்கி நிறுத்த போகிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மிதப்பில் அவர் இருக்கிறார். இன்றைக்கும் கிராமங்களில் வயசானவங்க எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறதாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் ரெட்டையில தான் அந்த கட்சி வந்து உயிர்ப்போடு இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஜெயலலிதா, எம்ஜிஆர், ரெட்டை இலை, இந்த மூணும் தான் அதிமுகவுக்கு மூல காரணமாக இருக்கிறது. ஆனால் இவர் என்ன நினைக்கிறாரு, அந்த எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இல்லை, அதனால் நாம் தான் அடுத்த எம்ஜிஆர், நாம் தான் அடுத்த ஜெயலலிதா அப்படின்னு சொல்லிட்டு மிதப்பில் திரியிறாரு. நினப்பு தான் பொழப்பு கெடுக்குதுன்னு கிராமங்களில் சொல்கிற மாதிரி இவர் ஜெயலலிதாவும் ஆக முடியாது, எம்ஜிஆரும் நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது இவர் பன்னீர்செல்வம், சசிகலா எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு, தினகரன் எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு நாம் தான் அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நாம் திமுகவை வீழ்த்திட்டு வந்துடலாம், நம்ம கூட நிறைய பேர் வந்து சேருவாங்க, சிறுபான்மையர்கள் ஓட்டெல்லாம் நமக்கு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிஜேபியை ஒதுக்குனார். இப்போ எல்லாம் பார்த்தோம், ஏகப்பட்ட இடங்களில் டெபாசிட் போச்சு. நிறைய இடங்களில் அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு, பிஜேபிக்கு பின்னாடி போயிடுச்சு. அதனால் எடப்பாடிக்கு வந்து இனிமேல் அவர் டெட் பாடி தானே தவிர எடப்பாடி கிடையாது. அவர் அதை புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது முன்னுக்கு வர்றதுக்கு வழி இருந்தால் பார்த்தா நல்லது. இல்லை நான் தான் இனிமேல் அதிமுகவுக்கு ஒரே ஒற்றை தலைமை, நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாருன்னா இந்த எலெக்ஷனோட காணாமல் போயிடுவாருங்கிறது தான் நிஜம். பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.